Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ சாண்ட்ராவையும் இன்னைக்கு வச்சு செஞ்சார் சேதுனா. பட் எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, நல்ல வேளைங்க பிரஜின் உள்ளே இல்லை. மேபி அந்த ஆம்பளை புருஷன் உள்ளே இருந்திருந்தார் அப்படின்னா, ஏய் என்ன என்ன பொண்ணுங்க கிட்ட இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, என் ஒய்ஃப் கிட்ட இப்படிலாம் பேசியிருக்க கூடாது, மச்சானா இருந்தாலும் எவனா இருந்தால் என்னடா, என் ஒய்ஃப் எப்படிடா அப்படி பேசுவ அப்படின்னு சண்டைக்கு வந்திருப்பார். நல்ல வேளை பிரஜின் இல்லாததுனால சேதுனா தப்பிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் சாண்ட்ராவை பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. பயங்கரமாக எப்படி சாண்ட்ரா ஒரு கன்னிங்கான கேம் விளையாடுறாங்க அப்படின்றத. ஸோ எப்போதுமே வந்து ஒரு அழுகை, எதுக்கெடுத்தாலும் கோபம், உண்மையாகவே வந்து சாண்ட்ராக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்றது தெரியல. லைக் அவங்களோட மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியல. பிரஜின் போனதுக்கப்புறம் இமோஷனலாக நான் வீக் ஆகிட்டேன் அப்படின்றாங்க. பட் பேச வேண்டிய இடத்துலலாம் ரொம்ப தெளிவாக பேசினாங்க. திவ்யாவை தப்பாக பேச வேண்டிய இடங்கள்ல கரெக்டாக பேசுகிறாங்க, கனியை பற்றி தப்பாக பேச வேண்டிய இடங்கள்ல கரெக்டாக பேசுகிறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் இப்போ திவ்யா கிட்ட சொல்லும்போது, இல்லை நான் எமோஷனலாக ரொம்ப டவுனாக இருந்தேன், அதனால நான் மறந்துடுறேன், நான் பேசுகிறதே எனக்கு தெரியல அப்படின்னாங்க. என்ன காரணம்னா, திவ்யாவை பற்றி அவங்க தப்பாக சொல்லியிருப்பாங்க. விக்கல்ஸ் கிட்ட திவ்யாவை பற்றி சொல்லும்போது அவள் அன்றைக்கி தலைவலியே இல்லை, சும்மா நாடகம் ஆடினா, கனி எஃப்ஜே எல்லாம் வந்து ஜெயிலுக்கு போக லேட் ஆக்குனதுனால அவளும் சும்மா பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதை விக்ரம் கரெக்டாக எல்லார்கிட்டையும் கேட்டுட்டாரு. லைக் திவ்யா கிட்டே போய் கேட்டார், என்ன திவ்யா நீங்கள் உண்மையாகவே வந்து நாடகம் தான் ஆடினீங்களா அப்படின் போது அவங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. தன் கூடவே இருந்து தன்னோட வலியை பார்த்தாங்க, பார்த்துட்டு தன்னை ஏன் இப்படி பேசினாங்க அப்படின்றது. பட் அவங்களோட அந்த பெருந்தன்மை இருக்கு இல்லையா, சரி போ அவளே ஏதோ பைத்தியக்காரி மாதிரி இருக்கா, அவளை ஏன் டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு திவ்யா விட்டுட்டாங்க. பட் அதை இன்னைக்கு சேதுனா அட்ரஸ் பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்தது. ஏமா அந்த பொண்ணு நாடகம் ஆடுது அப்படின்னு சொன்னியாமா அப்படின்றது. ஆனால் இவங்க உடனே அதை மாற்றணும் அப்படின்றதுக்காக, இல்லை திவ்யா நீ சொன்னதானே கனி எப்ஜெல்லாம் லேட்டாக போனாங்கன்னு சொன்னதானே அப்படின்போது, அது இங்கே மேட்ரே இல்லை, நீ அவளை டைவர்ட் பண்ண நினைக்காத, நான் கேட்டது அவங்க அன்னைக்கு தலைவலின்னு நாடகம் ஆடுனாங்களா அப்படின்போது இவங்க உடனே இல்லை சார் அவள் மாத்திரையே போடாமல் இருந்ததுனால நான் அப்படி நினச்சேன், நீ நினச்சியா இல்லை அவள் நாடகம் ஆடுறா திவ்யாவே வந்துட்டு நான் சும்மா நாடகம் ஆடுறேன்னு சொன்னான்னு சொன்னியா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவங்க சாண்ட்ரா சொல்லும்போது திவ்யா நாடகம் ஆடுறா, நான் வந்து சும்மா நாடகம் ஆடிட்டு இருக்கேன், தலைவலி நாடகம் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க பேரை கெடுக்க ட்ரை பண்ணாங்க. சாண்ட்ராக்கு பயங்கர பொசசிவ் ஆயிடுச்சு. பிரஜின் அண்ட் திவ்யாக்குள்ள ஒரு பாண்ட் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. அதனால அவங்கள பற்றி தப்பாக பேசணும், எல்லார்கிட்டையும் எப்படி கனியை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறாங்களோ அதே மாதிரி திவ்யாவை பற்றி ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. அண்ட் அந்த இடத்துல சேனல் இப்போ அவங்கள போட்டு தூக்கி மிதி மிதின்னு மிதிச்சிருச்சு. ஏன்னா இதே சேதுனா தான் அன்னைக்கு திவ்யா தலைவலி அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு சப்போர்ட் பண்ணி சாண்ட்ரா நின்னதுக்கு, என்ன சாண்ட்ரா நீங்கள் டாக்டரா, அவங்க தலைவலின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். ஆனால் இன்னைக்கு அதே சேதுனா தான் கேட்குறாரு, அவங்க நாடகம் ஆடினாங்கன்னு அவங்க உங்ககிட்ட சொன்னாங்களா, அவங்க நாடகம் ஆடுறாங்கன்னு எப்படி நீங்கள்லாம் சொல்லலாம் அப்படின்னு வினோத்தை கேட்டாங்க, சாண்ட்ராவை கேட்டாங்க.
அதுதான் கர்மா. அவங்க திவ்யா என்றைக்குமே அடுத்தவங்க முதுகில் குத்துனது கிடையாது, மூஞ்சிக்கு நேராக தான் பேசியிருக்காங்க. ஆனால் யாரெல்லாம் அவங்கள பற்றி பின்னாடி பேசினாங்களோ, ஏன் அன்னைக்கு சேதுனாவே வந்துட்டு அந்த பொண்ணுக்கு தலைவலின்னு உனக்கு தெரியுமா, நீ என்ன டாக்டரா, அவள் சும்மா சொல்லியிருப்பா, உன்னை யூஸ் பண்ணியிருப்பான்னு சொன்ன அந்த நபரே இன்னைக்கு அதே தலைவலி பிரச்சனையில் திவ்யாக்காக சப்போர்ட் பண்ணி நின்று இருக்காரு. ஸோ திவ்யா பெரிய வெற்றி. அண்ட் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, சாண்ட்ராவை ஓவர்டேக் பண்ணி திவ்யா வந்துட்டாங்க, சாண்ட்ராவை ஓவர்டேக் பண்ணி திவ்யா வந்துட்டாங்க, சூப்பர். இதை நம்ம பல வாரங்களாக சொல்லிட்டு இருக்கோம். திவ்யாவோட கேம் பிளே நல்லா இருக்கு. ஆனால் சாண்ட்ரா கூட போய் போய் திவ்யா கரைஞ்சு போயிடுறாங்களேன்னு கவலையாக இருந்தது. ஆனால் எப்போ வந்து சாண்ட்ரா அண்ட் திவ்யா பிரிஞ்சாங்களோ அதுக்கப்புறம் திவ்யா எல்லா விஷயத்துலையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஃபன்னாக இருக்கிற மொமெண்ட் ஆகட்டும், எல்லார் கூடயும் சேர்ந்து ஃபன் பண்ணும்போது சூப்பராக ஃபன் பண்ணுறாங்க. அவங்க சமைக்கும்போது அவ்வளோ ஜாலியாக இருக்குது. ஈவன் அவங்களோட கடந்து வந்த பாதையை கூட இவ்வளோ ஸ்போர்ட்டிவாக ஒரு பொண்ணு தன்னோட கஷ்டத்தை கூட ஓரளவுக்கு ஸ்போர்ட்டிவாக சொல்லி நல்லா போல்டாக பல விஷயங்களை அட்ரஸ் பண்ணதாகட்டும், இல்லை வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைனாலும் அதுக்கு நிற்கிறதாகட்டும். ஏன்னா அவங்க சாண்ட்ரா பிரஜின் கூட இருக்கும்போது அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்லேயே பார்த்து தப்பான பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களோட தைரியத்துக்கும் அவங்களோட நேர்மைக்கும் இன்னைக்கு நிறைய பேர், இன்னைக்கு நிறைய ஹவுஸ்மேட்ஸே திவ்யா வந்து சாண்ட்ராவை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க, அவங்க கேம் நல்லா போயிட்டுருக்கு. ஏன்னா வந்த அந்த முதல் வாரத்தில் ஹோட்டல் டாஸ்கில் சாண்ட்ரா சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க தான் சூப்பராக போயிட்டுருக்காங்கன்னு நினச்சோம். ஆனால் திவ்யா அதை விட கொடுக்குற டாஸ்க்கை நல்லா பண்ணுறாங்க, வீட்டு வேலையை நல்லா பண்ணுறாங்க, வீட்டில் எந்த பிரச்சனைனாலும் நிற்கிறாங்க, வீட்டில் ஹாப்பியாக இருக்கிறதுக்கும் அவங்க ஒரு ரீசனாக இருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திவ்யாவோட கேம் நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ ப்ளீஸ் அதை திவ்யாவும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சாண்ட்ரா மறுபடியும் உங்கள் கூட பேட்சப் ஆகணும், உங்கள் கேமை கெடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதை திவ்யா புரிஞ்சு சாண்ட்ரா விட்டு விலகி இன்னும் கொஞ்சம் நாட்கள் தானே, அது வரைக்கும் இதே மாதிரி இண்டிவிஜுவலாக விளையாண்டா அது ரொம்ப நல்லது திவ்யாவுக்கு. அண்ட் சாண்ட்ரா பொய் சொல்கிறவங்க அப்பப்போ மாற்றி மாற்றி சொல்லி மாட்டிக்குவாங்க. இன்றைக்கி அதுதான் நடந்தது. சார் நான் பேக் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை சார், இல்லை சார் நான் தலைவலிக்குதுன்னு நான் சொல்லலை சார், இல்லை சார் அவங்க வெளியே போகணுன்னா தான் நான் சந்தோஷம், இல்லை சார் அவங்க ஏன் வெளியே போகிறாங்கன்னு நான் கேட்டேன் சார் அப்படின்னு என்ன நான் சொன்னாலும் அதை கரெக்டாக சபரி போட்டு கொடுத்துட்டாரு. சார் நாங்களாம் வெளியே போகிறோன்னு சொன்னதுக்கு ரொம்ப சந்தோஷம், போய் தொலை அப்படின்னு தான் சார் சொன்னாங்க அப்படின்னு. அதுவும் அந்த வீட்டில் எப்போதுமே நைட்டு தான் அவங்கவுங்க திங்ஸ்லாம் பேக் பண்ணி அனுப்புவாங்க. பட் இவங்க மட்டும் அது ஏதாவது ஒரு ரீசன் சொல்லணும், அவங்க எல்லாரையும் தப்புன்னு சொல்கிறதுக்காக ஒரு ரீசன் தேடிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் இந்த குழந்தை விஷயம் அட்ரஸ் பண்ணாரு சேதுனா அப்படின்னாங்க. லைக் கனி வந்து சாங்ஸ்லாம் பாடிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த டான்ஸ் மேரத்தான் அப்போ அது வந்து இமோஷ்னலாக சாண்ட்ராவை அட்டாக் பண்ணுறதுக்கு தான் கனி அப்படி பண்ணாங்கன்னு ஒரு ப்ளேம் வச்சாங்க. ஸோ அதை வந்து அட்ரஸ் பண்ணாங்க அப்படின்னாங்க. ஒருவேளை அது நாளைக்கு அட்ரஸ் பண்ணப்படுமான்னு தெரில. அண்ட் கனியை வந்து அப்படி ஒரு அக்யூசேஷன் வச்சதுக்காக சாண்ட்ரா நீங்களாக தான் எல்லா விஷயத்தையும் இப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்ற மாதிரி அட்ரஸ் பண்ணாங்கன்னாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம கமருதீன் ஒரு செருப்படி கொடுத்துருப்பார் சாண்ட்ராக்கு. என்ன அப்படின்னா, இல்லை மற்ற நாள் நாங்கள் கொஞ்சமாக பேசினாலோ இல்லை ஒரு ஜிப்லாக் கவர் திறக்கிற சத்தம் கேட்டால் கூட அப்படி கோவமாக எந்திரிச்சு போகிறாங்க. ஆனால் இவங்களோட கடந்து வந்த பாதையை நாங்கள் சொல்லும்போது மட்டும் நாங்கள் எல்லாரும் அமைதியாக உட்காந்து கேட்டிருக்கோம். ஈவன் அன்னைக்கு தான் நாங்கள் டாஸ்க் முடிச்சு டயர்டாக இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சால் கூட அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நாங்கள் கேட்குறோம். அப்புறம் ஏன் நாங்கள் மட்டும் இழிச்சு வாயினா சார், அவங்க தூங்காமல் ஒரு விஷயத்த சொன்னால் நாங்கள் கேட்கணும், நாங்கள் சொல்கிறது மட்டும் எதுவுமே அவங்க லிசன் பண்ண மாட்டேன் அப்படின்றாங்களேன்னு. அம்மோ நீங்களா இது நல்லா பாயிண்ட் பேசுகிறீங்களே கம்மு அப்படின்ற மாதிரி இருந்தது. சாண்ட்ரா என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, இந்த வீடே தன்னை எதிர்க்குது, தான் ஒரு அப்பாவி, தன்னை இந்த வீடே சேர்ந்து டார்கெட் பண்ணுது அப்படின்றத சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஏன் சாண்ட்ரா இதை புரிஞ்சுக்க மாட்டீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன சாண்ட்ரா உங்கள் பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், என்ன பிரச்சனை பிரச்சனை நீங்களா இருந்தால் பிரச்சனை பிரச்சனைன்றீங்க, நான் ரொம்ப நார்மலாக இருக்கேன் அப்படின்றாங்க. ஸோ ப்ளீஸ் சாண்ட்ரா இப்படி கத்தாதீங்க, உங்கள் குழந்தைங்க வெளியே பார்த்துட்டு இருக்காங்க. பிரஜின் ஏதாவது தப்பு பண்ணால் மட்டும் அச்சு ஏன் அச்சு இப்படி பண்ணுற, நம்ம குழந்தைங்க இருக்காங்க அச்சு, நம்ம பசங்க பார்த்துட்டு இருக்காங்க அச்சு அப்படின்றீங்க இல்லையா? அப்போ ஆனால் உங்களுக்கு என்னாச்சு, இங்கே நீங்கள் வந்து ரொம்ப ஏதோ மென்டலி அஃபெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஒரு சில நேரங்கள் அவங்க கத்துறதை பார்க்கும்போது அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் தோணினாலும், இன்னொரு பாயிண்ட் அவங்களுக்கு மென்டலி ஏதோ ப்ராப்ளம் இருக்கோ, உண்மையாகவே பிரஜின் போனதுனால அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களா நமக்கு தெரியாது இல்லையா? ஒருத்தர் கேமுக்காக இதை பண்ணுறாங்களா இல்லை அவங்க மென்டலி அஃபெக்ட் ஆகிட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் அவங்க வைல்ட் கார்டாக வந்ததுலேருந்து நான் பார்த்த வரைக்கும் சாண்ட்ரா ஒரு பாசி ஆட்டிடியூடில் தான் இவங்கக்கிட்ட இருந்திருக்காங்க. லைக் இது இதுங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை, அது வந்த முதல் வாரமே அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட், இதுங்களுக்கெல்லாம் அறிவு இல்லை, இதுங்களுக்கெல்லாம் கேம் ஆட தெரியல அப்படின்னு மற்ற கண்டஸ்டன்ஸை அவங்க கூட இருக்கிற பிரஜின் திவ்யா கிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, பிரஜின் இல்லாதனாலே நான் எமோஷ்னலாக வீக் ஆகிட்டேன், ஸோ அதனால தான் நான் எல்லாரையும் விட்டு டிஸ்டன்ஸில் இருக்கேன், எனக்கு ஏதோ நான் ஃபீலிங்ஸில் இருக்கேன் அப்படின்றாங்க. பட் பிரஜின் இருந்த டைமில் கூட இவங்க ஜெயிலுக்கெலாம் போயிருக்க மாட்டேன்னு சொல்லி இந்த பிரச்சனை பண்ணியிருப்பாங்க இல்லையா? அடுத்த நாள் மார்னிங் வந்துட்டு விக்கல்ஸ் அண்ட் கனி உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் சாண்ட்ரா கிராஸ் ஆவாங்க. அப்போது விக்கல்ஸ் வந்துட்டு சாண்ட்ரா குட் மார்னிங் அப்படின்வாரு. அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு ஒன்றுமே பேசாமல் போயிட்டாங்க. அவருக்கு அது ரொம்ப இன்சல்ட்டிங்காக இருந்தது. பட் அவர் வந்துட்டு அவ்வளோதான் அவங்க அப்படின்னு விட்டுறணும் அப்படின்னாரு. ஸோ அப்போ இருந்தே அவங்க அதே ஆட்டிடியூடை தான் இருந்தாங்க. பட் இப்போ அந்த ஆட்டிடியூடை எலிவேட் பண்ணுறதுக்காக பிரஜினோட எவிக்ஷன் தான் காரணம், அவன் இல்லாமல் நான் ஒரு வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பத்தி கேம் ஆடுறாங்களோன்னு தோணுது. ஸோ ப்ளீஸ் தயவு செஞ்சு இப்படிப்பட்ட ஒரு பர்சனை உள்ளே வச்சு அது அவங்க ஹெல்த்துக்கும் ப்ராப்ளம், சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு கில்ட் ஃபீல் கொடுக்கும். இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, நாம் இவங்களை ஏதாவது பண்ணிட்டோமா அப்படின்ற ஒரு இது இருக்கும். இல்லை இவங்க நடிக்கிறாங்க அப்படின்வாங்க, அது வந்து சாண்ட்ராவை இன்னும் அஃபெக்ட் ஆகும். ஸோ ப்ளீஸ் சாண்ட்ராவை வெளியே அனுப்புனா ரொம்ப நல்லது, அவங்களுக்கும் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நன்றி.